Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அல்லேலூயா. பாருங்க, ஆதாம் ஆதி மனிதன் ஆதாம் பாவம் செய்ததனாலே, மீறுதல் செய்ததனாலே, பாருங்க, ஒரே மீறுதல்னாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல அப்படின்னு பார்க்கிறோம். பாருங்க, அப்ப ஆதி அந்த ஆதி மனிதன் ஆதி மனிதன் மீறுதலினாலே அவன் அவன் வழியாக அவனுடைய சந்ததி மூலமாக தான் இந்த பூமியில மனுக்குலம் அதிகமாக உருவானது. அப்ப இது வழியா பிறக்கிற எல்லாருமே ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால்தான் மனுக்குலம் பாவத்தில் நிறைந்திருக்கிறது. மனுக்குலத்தை மீட்க கண்டிப்பாக மீட்டாக வேண்டும், மனுக்குலத்துக்கு ஒரு ரட்சிப்பு வேண்டும் என்கிறதுக்காக அனாதி தீர்மானத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, ஒரே நீதியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி நிறைந்தவராய் ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும், எத்தனையோ வருடங்கள் முன்னாடி பிறந்தவர்களுக்கும் இனி பிறக்க போறவர்களுக்கும் இப்போது இருக்கிறவர்களுக்கும் எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு. ஜீவனை அளிக்கும் என்றால் நித்திய ஜீவன். மரணத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்குது, நித்திய நித்தியமான வாழ்க்கை. இந்த பூமியிலே ஒன்லி சரீர மரணம் மட்டும் நடக்கும், சரீர மரணம் மட்டும் நடக்கும். பட் ஆவிக்குரிய மரணம் நமக்கு நடக்காது. நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொண்டு யுக யுகமாக எப்போதும் ஆண்டவரை துதித்து ஆராதித்து பாடி புகழ்ந்து சந்தோஷித்து களி கூறுவோம். பாருங்க, அதான் ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதி மனிதன் ஒருவரின் நிமித்தம் மீறுதலினாலே மனுக்குலம் முழுவதும் பாவத்துக்கு உட்படும் போது எப்படி ஒரு மனிதனால பாவம் இந்த பூமிக்கு உலகத்திற்கு உண்டானதோ, அதே போல ஒரு மனிதனாலே மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே பாருங்க, ஒரே நீதினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நாம் ஆண்டவரை அறியாத காலகட்டங்களில் பாவிகளாகத்தான் இருந்தோம், அறியாமையில் இருந்தோம், அறியாமையில் இருந்தோம். அப்ப பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை நாம் விசுவாசித்து அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் தான் கொடுக்கிறார். விசுவாசிக்க வைக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். பாருங்க, நமக்குள்ள நமக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு காரியம், நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்தான் அவர்தான் நமக்கு ஜீவனை தந்தவர், நமக்கு பலனை தந்தவர், நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுகிற தேவன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் விடுதலை என்பதை நாம் விசுவாசிக்கும் போது அந்த ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாகிறது. அல்லேலூயா, ஆமென். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா, ஆண்டவரே கிருபையா எங்களை நடத்தி கொண்டு வருகிற நன்றி அப்பா என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிப்போம், ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, ஒரு நாளை காண கிருபை செய்திரே நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா மே மாதத்தின் மே மாதத்தின் ஆண்டவரே அப்பா இருபதாம் தேதியை காண கிருபை செய்திரு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரமையா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை மனுக்குலம் எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டெடுத்திருக்கிறீர். ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். நாங்கள் உம்மீது வைத்த விசுவாசம் ஒருபோது குறைந்து விடாதபடி நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.